வணக்கம் அன்பான நேயர்களே, மகரம் ராசிக்குரிய ஆணி மாத ராசி பலன். வரவை அறிந்து செலவு செய்ய வேண்டும் என்று சொல்லும் மகர ராசி நேயர்களே, ஆணி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சனி தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதே நேரத்தில் மாத தொடக்கத்தில் வக்ரகதியிலும் இயங்கப் போகிறார். எனவே இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாகும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் திடீரென பிரச்சனைகள் வந்து அலைமோதும். உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு பணி நீக்கம் செய்யப்படும் அளவிற்கு கூட பிரச்சனைகள் வரலாம். பொறுமையும் நிதானமும் அதிகம் தேவைப்படும் மாதம் இது. சனி வக்ரம். ஆணி 5ஆம் தேதி கும்பராசியில் சனி வக்ரம் பெறுகிறார். உங்கள் ராசிநாதன் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. உடல் நிலையில் அடிக்கடி தொல்லைகளும் மருத்துவ செலவுகளும் ஏற்படும். பொருளாதார பிரச்சனை அதிகரிக்கும். ஒரு தொகை செலவழிந்த பிறகு அடுத்த தொகை கரங்களில் புரளும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் மாற்றம் மனக்கலக்கத்தை உருவாக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவு குறையும். உறவினர் பகையும் உடன் பிறந்தோர் பகையும் உருவாகும் நேரம் இது. சில காரியங்கள் கடைசி நேரத்தில் கை நழுவி செல்லலாம். மனக்குழப்பம் அகலவும் தடைகள் விலகவும் சனி கவசம் பாடி சனி பகவானை வழிபடுவது நல்லது. கடகம் புதன். ஆணி 12ஆம் தேதி கடகராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானத்திற்கு வரும் புதனால் நன்மைகள் ஏற்படும். கல்யாண கனவுகள் நனவாகும். கடமையிலிருந்து தொய்வு அகலும். உத்தியோக முயற்சி கைகூடும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் அகலும். பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு ஏற்படலாம். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவு கூடுதலாக கிடைக்கும். எதிர்ப்பு, வியாதி, கடன் ஆகியவற்றை குறிக்கும் இடமான 6ஆம் இடத்திற்கு அதிபதியாக புதன் விளங்குவதால் கடன் சுமை குறைய வழிபிறக்கும். நண்பர்கள் நல்ல தகவல்களை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். கடகம் சுக்கிரன். ஆணி 23ஆம் தேதி கடகராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 5, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் 7இல் சஞ்சரிக்கும் போது பிள்ளைகள் வழியில் சில பிரச்சனைகள் வந்து அலைமோதும். மன அமைதி குறைவு ஏற்படும். எதிலும் தீர்க்கமாக முடிவெடுக்க முடியாது. திணறுவீர்கள். முன்னோர் சொத்துக்களில் முறையான பங்கீடு கிடைக்காமல் நீதிமன்றத்தை நாட வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். புதிய ஒப்பந்தங்கள் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள இயலாமல் போகலாம். ரிஷபம் செவ்வாய். ஆணி 27ஆம் தேதி ரிஷபராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 4, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பது ஒரு பொன்னான நேரமாகும். நினைத்தது நிறைவேறும் விதத்தில் குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. பிள்ளைகளின் கல்யாண கனவுகளை நனவாக்குவீர்கள். இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீர்கள். உடன்பிறப்புகள் உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிவகுத்து கொடுப்பார்கள். கடன் சுமை பாதிக்கு மேல் குறையும்.
பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு பங்குதாரர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சக பணியாளர்களால் தொல்லைகள் ஏற்படும். கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் கிடைத்தாலும் ஆதாயம் குறைவாகவே இருக்கும். மாணவ மாணவிகள் அக்கறையோடு படித்தால் வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு தொழிலில் குறுக்கீடுகளும் வருமான குறைவும் உண்டு. இந்த மாதம் சனிக்கிழமை விரதமிருந்து சனி பகவானை வழிபடுவது நல்லது. பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் ஜூன் 15, 16, 19, 20, 27, 28, ஜூலை 12, 13, 16. மகிழ்ச்சி தரும் வண்ணம் ஆனந்த நீலம்.